ஹாய், வணக்கம். இன்று நாம் பஞ்சபூதங்கள் என்றால் என்ன, அவற்றின் முக்கியத்துவம் என்ன, அவற்றை பாதுகாப்பது எப்படி என்று குழந்தைகளுக்கு புரிய வைப்போம். சைலஜா மோகன் உங்களுக்கு விவரமாக சொல்லவிருக்கிறார். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்வோம்.
அன்பு குழந்தைங்களே, நீங்க இப்போ எங்க இருக்கீங்க தெரியுமா? இந்த அற்புதமான உலகத்துல தான். நம்ம சுற்றியுள்ள மலைகள், ஓடும் நதிகள், மேலே உள்ள நீல வானம், இவெல்லாம் எப்படி உருவானது தெரியுமா? எப்படி? ஆம், நம் உலகம் ஐந்து அடிப்படை சக்திகளால் உருவாக்கப்பட்டுள்ளது. இவையே பஞ்சபூதங்கள் என்று அழைக்கப்படும். முதலாவது நிலம், அதாவது நாம வாழற பூமி. இதுதான் எல்லாத்துக்கும் ஆதாரம். நாம் நடக்கிற தரையும் இதேதான். நிலம் எவ்வளவு உறுதியானது தெரியுமா? நாம விளையாட, வீடு கட்ட, செடிகள் வளர்க்க எல்லாத்துக்கும் நிலம்தான் வேண்டும். நிலத்தை அம்மான்னு சொல்வதுண்டு. இதை நாம் எப்பவும் சுத்தமாக வச்சிருக்கணும். ரெண்டாவது நீர், அதாவது தண்ணீர். உயிர் வாழ மிக முக்கியமானது தண்ணீர். மழை, ஆறு, கடல், கிணறு அப்படின்னு பல வடிவங்களில் இது நமக்கு கிடைக்குது. நீரை பாழாக்கக்கூடாது. ஒவ்வொரு துளியும் பொன் போன்றது. தண்ணீர் இல்லைன்னா நாமும் இல்லை. மூணாவது நெருப்பு. இது ஆற்றல், ஒளி மற்றும் வெப்பம் தரும் சக்தி. சூரியன்ல இருந்து நமக்கு வெப்பம் கிடைக்குது. அடுப்பில் சமைக்க உதவுகிறது. இருட்டை விரட்ட வெளிச்சம் தருகிறது. நெருப்பை கவனமாக கையாள வேண்டும். இது நமக்கு நன்மை தரும். அதே வேளையில மிகவும் சக்தி வாய்ந்தது. நாலாவது காற்று. கண்ணுக்கு தெரியாத மிக முக்கியமான பூதம். நம் உயிர் மூச்சுதான் காற்று. இது இல்லாட்டா ஒரே ஒரு நிமிடம் கூட நம்மளால இருக்க முடியாது.
காற்றை சுத்தமாக வைத்திருப்பது நம்மளோட கடமை. வாகன புகை, தொழிற்சாலை புகை இதையெல்லாம் தவிர்த்து மரங்களை நடுவோம். ஐந்தாவது ஆகாயம். இதுதான் இந்த பெரிய வெற்று வெளி. மற்ற நாலு பூதங்களும் இயங்க இடம் கொடுப்பது ஆகாயம்தான். வானம் எவ்வளோ பெரியது! பறவைகள் பறக்கின்றன, விமானம் செல்கிறது, கோள்கள் சுழல்கின்றன. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இவைதான் நம் வாழ்வின் ஆதாரம். பஞ்சபூதங்களை பாதுகாப்போம். இந்த அழகான உலகத்தை எதிர்கால தலைமுறைக்கு கொடுப்போம். நீங்களும் இந்த கதாநாயகியாக மாறலாம். நன்றி.
Hope you enjoyed viewing our program. Subscribe our channel to see more.